மாணவர்கள் மத்தியில் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு ஒரு உயர் அதிகாரி அங்கே போய் நின்று ஒரு அரசியல்வாதி மாதிரி ஒரு பேசலாமா மாணவர்கள் மத்தியில் போய் நின்றுட்டு நீ இந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணால் அடுத்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் வந்து மிருகமாக பிறப்பீங்க நீங்கள் அதா பிறப்பீங்க இதாக பிறப்பீங்க இந்த பாவ புண்ணியத்தை பற்றி மாணவர்கள்ட்ட போய் பேசுகிறது மகாவிஷ்ணு அந்த மகாவிஷ்ணுக்கு எதிராக நாமளே பேசியிருக்கோம் இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கு மாற்றமே இல்லை அந்த முன்னேறிய பொருளாதாரம் யாருடைய கையில இருக்கு இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்கான பொருளாதாரம் சில பெரு முதலாளிகள் கையில தான் இருக்கு இந்த பொருளாதாரத்துல முன்னேறிய இந்த பொருளாதாரத்தில் இந்த இவர் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லக்கூடிய இந்த முன்னேறிய பொருளாதார பொருளாதாரத்துல அவருடைய ஜாதியான தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்த அளவுக்கு முன்னேறியிருக்காங்க மகிழ்ந்த நேர்களுக்கு வணக்கம் அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் எழுந்திருக்கிறார் உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம் வணக்கம் சார் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் சார் இன்னைக்கு ரெண்டு நிகழ்ச்சிகளை பத்தி ஒரு ஒரு ஆய்வு செய்யலாம்னு பாக்குறோம் அதுல ஒண்ணு என்னன்னா ஒரு திரு காவல் அதிகாரி ஒரு எந்த மாவட்டம் எனக்கு சரியா தெரியல அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை பத்தி ஒரு விஷயம் இன்னொன்னு வந்து அரசியல் கட்சி தலைவர் சமூக தலைவரும் கூட ரொம்ப போராட்ட வீரராக ஒரு ஒரு காலத்தில் அறியப்பட்டவர் இன்னைக்கு திடீர்னு வந்து தன்னுடைய ஜாதியும் இதுல பாதிக்கப்படுன்றது கூட தெரியாம அவர் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு ரெண்டையும் நம்ம பார்த்தலாம் சார் முதல் நிகழ்ச்சியாக காவல்துறை அதிகாரி தன் எதிர்வா எதிர்நிலையில் உள்ள மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல இடத்துல தான் அவர் பண்றாரு ஆனா அந்த வார்த்தைகள் வந்து மத்த சமூகத்தை பாதிக்கப்படும் அப்படின்றத காணிகாமிய ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு ஆண்ட பரம்பரை எல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யார் அவர் சொல்றாங்க என்ன சொல்ல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சார் இல்ல அதாவது தமிழ்நாட்டுல ஆண்ட பரம்பரைன்னு பலர் சொல்லிக்கிறாங்க இந்த நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மாணவர்கள் மத்தியில பேசிருக்காரு நினைக்கிறேன் ஆமா மாணவர்கள் மத்தியில் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு ஒரு உயர் அதிகாரி அங்க போய் நின்று ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசலாமா ஒரு உயர் காவல்துறை அதிகாரி ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரி அவர் பேர் அருண் நினைக்கிறேன் அவரும் சீமானு வந்து குழாயடி சண்டை போட்டுக்கிட்டாங்க ரெண்டு பேரும் தடித்த வார்த்தைகளில் பேசிக்கிட்டாங்க ஒரு காவல்துறை அதிகாரியும் ஒரு அரசியல்வாதியும் பொது வெளியில இவ்வளவு மோசமா சண்டை பாத்திருக்கோம் நம்ம என்ன கேக்குறோம் அந்த நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை யார் ஆண்ட பரம்பரை யார் ஆளாத பரம்பரைன்றதெல்லாம் அந்த அந்த ஆய்வு பாடம் எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆராய்ச்சி மாணவர்கள் அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க இவருக்கு அதெல்லாம் தேவையில்லை இவர் மாணவர்கள் மத்தியில போய் நின்று இந்த மாணவர்கள் நீங்க எந்த நிலையிலிருந்து வந்திருந்தாலும் சரி நீங்க எப்படி ஆள போறீங்க நீங்க எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் கல்வியில எப்படி நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல முன்னேறணும் நீங்க எப்படி என்ன மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆவறது எப்படி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆவறது எப்படி அரசு உயர் பதவிக்கு போறது அப்படின்னு இவங்க கடந்து வந்த பாதைகளை அந்த மாணவர்களுக்கு பாடமா எடுத்திருந்தா பரவாயில்ல உதாரணத்துக்கு அண்ணா பல்கலைக்கழக துணை வேந்தரா இருந்தவர் மரியாதைக்குரிய விஸ்வநாதன் அவர்கள் மாணவர்கள் மத்திய ஒரு கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியில போய் பேசுறாரு அவரு என்ன சொல்றாருன்னா நான் வந்து பதினாறு அரசு வேலைகளை வேணான்னு உதவிட்டேங்கிறார் நான் வந்து பிஇ படிக்கும் போது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்டூடெண்ட் அதே அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பட்ட மேற்படிப்பு எம்இ எம் டெக்கான்னு தெரியல ஏதோ ஒண்ணு அது படிக்கும் போது நான் எக்ஸ்ட்ராடினரி ஸ்டூடெண்ட் எனக்கு அரசு வேலையே பன்னெண்டு வேலை வந்துச்சு பொதுத்துறை நிறுவனங்கள்ல நாலு வேலை கிடைச்சது நான் எல்லாத்தையுமே வேணான்ட்டேன் வேணான்ட்டு என்னுடைய எண்ணம் வந்து ஆராய்ச்சி படிப்பு ஆராய்ச்சி படிப்பை முடிச்சுட்டு அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தராக வந்திருக்காரு ஏன் வீதை சொன்னார் அப்படின்னா அது வாழ்க்கையில எவ்வளவு சவால்கள் இருக்குது எவ்வளவு வாய்ப்புகளை இழந்து நான் முன்னேறத மற்ற மாணவர்களை மோட்டிவேட் பண்றாரு நீங்க எந்த தடைகள் இருந்தாலும் நீங்க உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறுங்கன்னு மாணவ மாணவிகளுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குறாரு ஊக்குவிக்கிறார் இவர் இங்க போய் அரசியல் பேசிட்டு இருக்காரு ஒரு காவல்துறை அதிகாரி இந்த காவல்துறை அதிகாரி ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கிறவரு இன்னைக்கு எப்படி இளைஞர் சமுதாயம் மதுவுக்கு சீரழியுது எப்படி கஞ்சா போதைக்கு அடிமையாகுது கடல் கடந்து எப்படி இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்கின்ற அந்த போதை பொருட்களுக்கு இன்னைக்கு இருக்கிற மாணவர் சமுதாயம் இளைஞர் சமுதாயம் எப்படி ஆயிட்டு இருக்குது இதுக்கெல்லாம் நீங்க அடிமையாகாம அந்த சவால்களை எப்படி நீங்க சந்திக்கணும் இதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து அந்த பழக்கத்துக்கு ஆட்படாம நீங்க எப்படி இந்த சமூகத்துல ஒழுக்கமா இருக்கணும் பரம்பரைலாம் எல்லாம் ஒண்ணு இல்ல ஆண்ட பரம்பரைன்னு ஒண்ணு இல்ல அதான் இல்லையாத முறையா பேசிட்டு இருக்கிறீங்க ஆண்ட பரம்பரை இல்லாமையா வரலாறு இருக்குது சேர மன்னர்கள் ஆண்டாங்க சோழ மன்னர்கள் ஆண்டாங்க கிட்டத்தட்ட சோழ மன்னர்கள் இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆன்றுருக்கிறாங்க அவங்க ஆண்ட பரம்பரையெல்லாம் வேற என்ன பரம்பரை பாண்டிய மன்னர்கள் ஆண்டு இருக்கிறாங்க அவங்க ஆண்ட மன்னர்கள் ஆண்ட பரம்பரையெல்லாம் வேற என்ன பரம்பரை வட இந்தியாவில் ராஜபுத்திரர்கள் ஆண்டுருக்கிறாங்க அவங்க எல்லாம் ஆண்ட பரம்பரையெல்லாம் வேற என்ன பரம்பரை அந்த பரம்பரையில் கொஞ்சமாக இருப்பாங்கல்ல இன்னைக்கு நீங்க இருக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்க அந்த மாணவர்கள் கண் முன்னால இருக்கிற கல்வியை பத்தி எல்லாம் அந்த மாணவர்கிட்ட பேசிருக்கணும் இதான் ஒரு மாணவர்கிட்ட போய் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி பேசுற பேச்சா அரசு வேடிக்கை பார்த்துட்டு தான் அது அந்த ஒரு ஆன்மீக பேச்சாளர் பேர் என்ன மகாவிஷ்ணு ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து பேசினார் அவர் கைது பண்ணாங்கல்ல மகாவிஷ்ணு பேசுறது நூற்றுக்கு நூறு தவறு அதுல நமக்கு உடன்பாடு கிடையாது மாணவர்கள் மத்தியில் போய் நின்றுட்டு நீங்க இந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணா அடுத்த ஜென்மத்தில் வந்து நீங்க வந்து மிருகமா பொறப்பீங்க நீங்க அதா பொறப்பீங்க இதாக பிறப்பீங்க இந்த பாவ புண்ணியத்தை பத்தி மாணவர்கள்ட்டு போய் பேசுறது மகாவிஷ்ணு அந்த மகாவிஷ்ணுக்கு எதிராக நாமளே பேசியிருக்கோம் அது தப்புன்னா இதுவும் தப்பு தானே அப்ப இவங்க மேல வந்து அரசு என்ன முடிவு எடுக்க போகுது இந்த கேள்வியெல்லாம் எழுதலை இல்ல சார் அவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த காவல் அதிகாரின்னு நினைக்கிறேன் நெல்லை மாவட்டம் சேர்ந்த காவல் அதிகாரி நினைக்கிறேன் அந்த மாவட்டத்துல சமீபத்துல ஜாதிய வன்மத்தோடு மாணவர்கள் மத்தியிலேயே வந்து சில வன்முறை சம்பவங்கள் நடக்குது நடந்தது தான் நீங்க வந்து பெரிய ஜாதிய இனத்தோடு பெரிய ஆண்ட படம் ஏற்ற மாதிரி சும்மா கம்பு சுத்தாதீங்க படிங்கன்னு அவரு சொல்ல வர்றாரு அததான் வந்து இந்த மாதிரி செய்தி வந்து வேற மாதிரி மாறி போனதுனுடைய விளைவு ஏன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி நிலையம் அவரு இந்த பேசுற இந்த செய்தியை மட்டுமே வந்து திரும்ப திரும்ப போட்டு இவங்களே ஒரு அது ஒரு வைரல் ஆக்குறாங்க அந்த செய்தியை நீங்க சொன்ன மாதிரி மகாவிஷ்ணு பேசு வந்து இந்த ஜென்மத்துல தப்பா அத்த ஜென்மத்துல அதுக்கான பாவத்தை அனுபவிப்பீங்கன்னா சார் இந்த மாதிரியான ஒரு பாவம்ன்றதை விட ஒரு ஒழுக்கமா இருக்கணும்ன்றதுக்காக அவர் சொல்ல வந்த கருத்து நீங்க சொல்றது அதே தான் நானும் வேற மாதிரி சொல்றேன் நீங்க ஒழுக்கமா இருந்தீங்கன்னா அடுத்த ஜென்ம நல்லா இருப்பீங்க அதே தான் அவரும் சொல்றாரு நீ சும்மா போன ஜென்மத்துல எப்பயோ நாங்க ஆண்ட பரமன்னு சொல்லி இப்ப கம்பி இருக்கா அதே இப்ப ஒழுங்கா படி எங்க தாத்தா கலெக்டர் எங்க தாத்தா எஸ்பின்னு தான் பெருமை எங்க நாங்க வந்து எப்போ ஆட்டோம் அத சொல்லி இங்க வந்து ஜாதி வன்போடு சுற்றிட்டு இருக்காது அப்படின்னு சொல்ல வர்றாரு நீங்க சொன்னது உண்மைதான் ஏன்னா மாணவர்கள் மத்தியில இன்னைக்கு இல்ல சார் அதாவது அவர் சொன்ன விதம் மிகப்பெரிய தவறு எதுவும் இல்லைன்னு சொல்லி கூடாது இவர் பள்ளிக்கூடத்துல என்ன பேசிருக்கணும் பள்ளிக்கூடத்துல எந்த ஜாதி பாகுபாடும் இல்லாம படிச்சு முன்னேறுங்க எல்லாரும் வந்து மாணவர்கள் வந்து நண்பர்களா சகோதரர்களா இருங்க அப்படின்னு பேசிருந்தா நாமையே அவர் விமர்சனம் பண்ண போறோம் அவர் நாம் பாராட்ட போறோம் அங்க போய் இவர் பேசக்கூடிய துணி என்னன்னா மாணவர்களை வந்து அவங்களுடைய சிந்தனையே திசை திருப்புற மாதிரிதான் இருக்கு ஆண்ட பரம்பரைன்னு பேசினா வந்து அப்ப என்ன பண்ணுவாங்க ஒரு வசதி வாய்ப்பு இல்லாம படிக்க வந்த மாணவர்கள் ஓ அப்ப வந்து வசதியா இருக்கவெல்லாம் ஆண்ட பரம்பரை நாம ஒண்ணும் இல்லாதான் அப்படின்னு அவன் மேல அவங்களுக்கு ஒரு வன்மை வருமா வராதா அவ சைக்காலஜிக்கலா மனோதத்துவ ரீதியா அந்த மாணவர்களுக்கு இடையே வெறுப்ப தூண்டுகிற தான் இந்த இவர் காவல்துறை உயர் அதிகாரி பேசிய பேச்சு இனிமேல் இந்த காவல்துறை அதிகாரிகள் அரசு உயர் அதிகாரிகள்லாம் மாணவர்கள்ட்ட பேச போனா மாணவர்களுடைய சிந்தனையை தூண்டுகின்ற விதமா மாணவர்கள்ட்ட படிப்பு மாணவர்கள ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய விதமா மாணவர்களை வந்து ஒரு நல்ல மாணவர்களா இன்னும் மாணவர்களை மாண்புமிகு மாணவனா உருவாக்குவதற்காக இவங்க பேச்சை பயன்படுத்தணும் அதை விட்டுட்டு தேவையில்லாம இந்த அரசியல்வாதிகளை போல ஒரு அதிகாரி எல்லாம் போய் பேசி மாணவர்கள்ட்ட குழப்பத்தை ஏற்படுத்த கூடாது ஏன்னா அதிகாரி எல்லாம் மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் சார் எந்த மாணவனை நீங்க போய் கேளுங்க நான் ஒரு வந்து காவல்துறை உயர் அதிகாரி ஆகணுமா எந்த மாணவனும் நான் அரசியல்வாதி ஆகணும் எந்த மாணவனும் சொல்லவே மாட்டான் உங்க எதிர்கால திட்டம் என்னன்னு கேட்டான் அது சொல்றது சொல்லாத மாணவனுடைய விருப்பம் அரசியல் என்பதே வந்து சாக்கடைன்னு சொல்லி வழங்கக்கூடிய சமூகமா போயிடுச்சு சார் இது அதனால வந்து அதை எந்த மனம் ஏற்றுக்கொள்ள மன அவங்க இல்லை நீங்க சொல்ல வர கருத்து புரியுது சார் என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னா புதிய தமிழகத்தினுடைய கட்சி தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் மத்திய அரசு அறிவித்துள்ள ஜாதிவாரி கணக்கெடுப்பு அஹ் நடைமுறைப்படுத்துவதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்ற ஒரு கருத்தை அவர் சொல்றார் இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அவர் எதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அமல்படுத்த ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கூடாதுங்கிறாரு அதுக்கு என்ன காரணத்தை அவர் சொல்றாரு அதாவது பொருளாதார ரீதியா இந்தியா வந்து பல மடங்கு வளர்ந்து வந்துச்சு இன்னுமும் வந்து நம்ம பழமைவாதியாக நம்ம ஏற்றத்தாரு கூட பேசுறதுன்றது இந்தியாவுக்கான ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு வளர்ச்சியா இல்லன்ற மாதிரி அவருடைய பார்வையை வச்சிருக்காரு இல்ல நான் வந்து கிருஷ்ணசாமிக்கு வைக்கிற கேள்வி என்னன்னா இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கு மாற்றமே இல்ல அந்த முன்னேறிய பொருளாதாரம் யாருடைய கையில இருக்கு இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்கான பொருளாதாரம் சில பெரு முதலாளிகள் கையில தான் இருக்கு இந்த பொருளாதாரத்துல முன்னேறிய இந்த பொருளாதாரத்துல இந்த இவர் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லக்கூடிய இந்த முன்னேறிய பொருளாதார பொருளாதாரத்துல அவருடைய ஜாதியான குல வேளாளர்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அதுக்கு தான் புள்ளி குல வேளாளர் சமுதாயத்தை பயன்படுத்தி அரசியல் நடத்தி அரசியல் ஒரு முறை எம்எல்ஏவா இருக்கீங்க மற்றவங்களுக்கு நீங்க வந்து யாருக்கு விசுவாசமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை நான் என்ன கேக்குறேன் குறைந்தபட்சம் அந்த குல வேளாளர் சமூகத்திற்காவது நீங்க விசுவாசமா இருங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புல அவங்களும் பலனடைய போறாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிச்சு அதுக்கடுத்து இடஒதுக்கீடு அமலுக்கு வருகின்ற பொழுது அந்த சமூகமும் பயன்பெறுவா பெறாதான் இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற இந்த அமைப்புல இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டுல தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு முழுசா கிடைச்சிருச்சா இதே டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன பேசினாரு கடந்த காலங்கள்ல அருந்ததியர் இடஒதுக்கீடு செல்லும் கலைஞர் ஆட்சியில கொடுக்கப்பட்ட அருந்ததியர் இடஒதுக்கீடு செல்லும்னு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகு இந்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்காக நான் போராடி பெற்று கொடுத்தேன்னு டாக்டர் ஐயா பதிவு போட்ட பின்னால டாக்டர் ஐயாவுக்கு எழுத அப்படியே பாஞ்சு உளுந்தாரே டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த தாழ்த்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டுல அந்த பத்தொன்போது சதவீத இடஒதுக்கீட்டில் ஒரு சதவீதம் பழங்குடியினர் போக மூணு சதவீதம் அருந்துகளுக்கு ஒதுக்கினதுனால வட தமிழகத்தில் வாழ்கின்ற பறையர் சமூகத்திற்கும் தென் தமிழகத்தில் வாழ்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கும் கிடைக்க வேண்டிய கல்வி வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்குது ஆகவே வட தமிழகத்தில் இருக்கிற பறையர்களுக்கும் தென் தமிழகத்தில் இருக்கிற குல வேளாளர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு உண்மையை மறைச்சு பேசுறது இதே டாக்டர் கிருஷ்ணசாமி தானே ஆமா இதுக்கு என்ன தீர்வு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா வேளாளர் சமூகம் தமிழகத்துல எத்தனை சதவீதம் இருப்பான்னு தெரியுமில்ல தெரியவில்லை இடஒதுக்கீடு இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழிச்சு கூட சார் அந்தந்த வச்சுக்கான இடஒதுக்கீடு எத்தனை சதவீதம் இருக்காங்களோ அத்தனை சதவீத இடஒதுக்கீடு அடுத்த சமூக நீதி போராட்டம் அதை நோக்கி தான் செல்லும் நிச்சயம் இன்னும் ஒரு சில ஆண்டுகள்ல வந்து அதை வந்து சாதிச்சிருவோம் அதை முதல்ல சாதிக்கிற மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கும் ஏன்னா சமூக நீதிக்காக போராடுகின்ற ஒரு மிகப்பெரிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தான் இருக்கு டாக்டர் ஐயா அவருக்கு பின்னால் அன்புமணி ராமதாஸ் இருக்காரு போராடி அதை வந்து தமிழ்நாட்டில் நிச்சயம் சாதிப்போம் ஆக இவர் சொன்ன அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய அந்த ஜாதிவாரி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுறாருன்னா இதுக்கு என்ன காரணம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் முன்னேறிட்டாங்களா மற்ற முன்னேறிய சமூகங்களுக்கு இணையா தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இருக்கா அல்லது வடதமிழ்நாட்டில் இருக்க பரையர் சமூகம் இருக்கா அல்லது வடதமிழ்நாட்டில் இருக்க வன்னியர் சமூகம் இருக்கா அல்லது பிரமலை கல்லர் சமூகமும் கல்லர் சமூகமும் முக்குளத்தோர் சமூகமோ பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேறி இருக்காங்களா அந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு சிலர் முன்னேறி இருப்பாங்க அது எப்படி ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றமா இருக்கும் இன்றைய பொருளாதாரத்தின் பெருமளவு யாற்றுக்குது இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய முதலாளிகள் அம்பானி அதானி பஜாஜ் டாட்டா பிர்லா இப்படி சில முதலாளிகள் டிவிஎஸ் இப்படி சில முதலாளிகள் கையில் தான் இந்தியாவுடைய பொருளாதாரமே இருக்கு அது எப்படி வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பொருளாதாரமாக இருக்கும் எவ்வளவு பெரிய பொய்ய தெரிஞ்சே கிருஷ்ணசாமி மறைக்கிறார் அது எவ்வளவு பெரிய உண்மைய தெரிஞ்சே கிருஷ்ணசாமி மறைக்கிறார் எவ்வளவு பெரிய பொய்ய கிருஷ்ணசாமி பேசுறார் இல்ல அவரு பொய் பேச இல்ல சார் அவர் வந்து பொய் பேசுறாரா இல்ல இந்த நோக்கத்தை வந்து திசை திருப்புறாரு சார் ஏன்னா இப்ப சமீபத்துல எல்லாரும் வந்து கூட்டணி கட்சி அப்படின்னு பேசும்போது இவர் வந்து அந்த பகு அந்த மாவட்டத்துக்கான ஒரு கட்சி தான் அது ஒன்றும் தமிழக புதிய தமிழகன்ற அது வந்து தமிழ்நாட்டு தழுவிய கட்சின்னு சொல்ல முடியாது அந்த மாவட்டம் சார்ந்த கட்சி அந்த அந்த அளவில் வளர்ந்த ஒரு ஒரு கட்சி அதனுடைய தலைவராக இருந்து இருக்கக்கூடிய இவர் என்ன சொல்றாருன்னா ஆட்சியில் பங்கு கூட்டணி ஆட்சி என்றால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற உடன்பாடுடன் யார் வருகிறார்களோ அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி அப்படின்றாரு இப்ப அவரு அவருக்கு ஒரு வேளை ஒரு பத்து தொகுதி கூட்ட இல்ல கொடுக்குறாங்கன்னா பத்து தொகுதி நிற்கிறதுக்கான வலிமையான வேட்பாளர் இருக்காங்களா சார் இல்ல அதாவது நாம என்ன கேக்குறோம் அவர்கிட்ட வலிமையான வேட்பாளர் இருக்கட்டும் இல்லாம இருக்கட்டும் அவருடைய கட்சி ஒரு மாவட்டத்துக்குள்ள கூட இருக்கட்டும் அல்லது ஒரு தொகுதியில மட்டும் நின்றுதான் ஜெயிக்கக்கூடிய அளவு கூட ஒரு கட்சி இருக்கட்டும் நாம வந்து இப்ப அதுக்குள்ள கூட நாம போக வேண்டியது இல்ல நீங்க சொன்ன மாதிரி அது ஒண்ணு பெருசா வந்து இன்னும் தென் தமிழகத்துல வளர்ந்து விட்ட கட்சி கிடையாது ஜான் பாண்டியன் அளவு கூட வளராத ஒரு கட்சி தான் வருது அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து தேர்தல்ல யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கட்டும் வைக்காம போகட்டும் இவர் பத்து சீட்டு கேக்கட்டும் அல்லது எரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நானே தான் நிப்போன் கூட நிக்கட்டும் கூட்டணில ஐம்பது சீட்டு கூட கேக்கட்டும் நீங்க இடஒதுக்கீடு சமூக நீதி அப்படின்னு பொழுது நீங்க யார் பக்கம் நிக்கணும் நீங்க குறைந்தபட்சம் எந்த சமூகத்தை நம்பி ஒரு கட்சி நடத்துறீங்களோ அந்த சமூகத்தின் பக்கமாவது நிக்கணும்ல கண்டிப்பா அப்ப இவங்க நம்பி வந்த தேவேந்தர் வேளாளர் சமூகத்தினுடைய என்ன என்ன ஆகும் கணக்கெடுப்பு எடுப்புல வேளாளர் சமூகம் வந்து அவங்களுடைய ஜாதி மக்கள் விட அதிகமான அதிகமான வேலை வாய்ப்பை பெற்று இல்லையே அவங்களுக்கு உட அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரதிநிதித்துவம் இன்ன வரைக்கும் கிடைக்கலையே ஆக அவங்களுக்கான வந்து அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தானே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதை எதுக்குறீங்கன்னா என்ன காரணம் நீங்க யாரையோ திருப்திப்படுத்துறீங்களா நியாயமான அல்லது அல்லது இந்த எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன்ஸ் அது முன்னேறிய சமூகத்தின் எட்டரை லட்சம் ரூபா ஆண்டு வருமானம் இருக்கிறவங்க ஏழைகள்னு சொல்ற அந்த எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு ஆதரவா பேசுறாரா கிஷன் சாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுது அந்த முன்னேறி சமூகம் எத்தனை சதவீதம் இருக்காங்களோ அத்தனை சதவீதம் அவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது நீங்க வீக்கர் செக்ஷன் வந்து பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஏன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் வாங்குற விட குறைந்த மார்க் வாங்கி அவங்க நீட் தேர்வுல போயிட்டு இருக்காங்க சார் இன்னைக்கு தோன்றது அவங்களுக்கு அதிகம் அந்த எக்கனாமிகலி வீக்கர் செக்ஷன் பத்து சதவீதம் அதிகம் நாளைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்படுத்தா அது அடிபடும் அப்போ ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுப்பு எடுக்கின்ற பொழுது இந்த முன்னேறிய சமூகத்திற்கு கிடைக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற இந்த அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த லாபம் அந்த கல்வி வேலை வாய்ப்புல அவர்கள் அடித்திருக்கின்ற கொள்ளை அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடும் ஆனால் அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை வந்து அமுல்படுத்தின மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசே அதை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்த பிறகு உண்மையிலேயே அது தேவைப்படக்கூடிய ஒரு சமுதாயத்திலிருந்து வந்து இவர் ஒருத்தர் தானே டாக்டரா படிச்சாரு அந்த சமூகத்துல எல்லாருமே டாக்டரா அவங்க பையன் டாக்டர் சார் அவர் பையன் டாக்டர் இப்ப அப்படி பாத்தீங்கன்னா பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா டாக்டர் அவருடைய மகனும் தான் டாக்டர் அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருச்சுங்கிறதுனால டாக்டர் ஐயா சமூக நீதிக்கு எதிராக பேசுறாரா இல்ல இல்ல தனக்கு கிடைத்த இந்த கல்வி தன்னுடைய பிள்ளைக்கு கிடைத்த கல்வி இந்த சமூகத்துல எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தானே போராடுறாங்க அது மாதிரி தானே டாக்டர் கிருஷ்ணசாமி போராடி இருக்கணும் நீங்க அந்த அந்த மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கின்ற ஒரு சமூகம் இன்னைக்கு அவங்களை வந்து பட்டியல் சமூகத்துல தான் வச்சிருக்காங்க அந்த பட்டியல் சமூகத்திலிருந்து நீங்க ஒரு எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டரா வந்து நீங்க அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டலனா நீங்க படிச்ச படிப்புக்கு என்ன அடையாளம் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டலா கூட பரவாயில்ல அடுத்த தலைமுறை வர வேண்டிய வழியை நீங்க அடைக்கிறீங்கல்ல இது என்ன நியாயம் இது என்ன ஒரு சரியான பார்வை இது வந்து ஒரு மிகவும் மோசமான பார்வை இல்லையா நீங்க தேர்தலில் கூட்டணி அமைங்க அமைக்காம போங்க அதை பத்தி கவலையே இல்ல இந்த ஒரு படத்துல சொல்லணும் வருத்தப்பட வாலிபர் சங்கத்துல நீங்க கடகை எடுங்க எடுக்காட்டி போங்க நீங்க கோயில்ல திருவிழாவும் நடத்துங்க நடத்தாட்டி போங்க எங்களுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி விட்டே ஆகணும் அப்படினா அந்த மாதிரி நீ தேர்தல் கூட்டணி வைக்காம போ நில்லு நிக்காம போ எங்களுக்கு வாரி கணக்கெடுப்பு வேணும் தமிழகத்தின் ஆக சமூகங்கள் எல்லாமே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்ப ஆதரிக்கிறாங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த பொழுது வன்னியர்களுக்கு ஏன் தனியா இடஒதுக்கீடு கொடுத்தீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எப்படி கொடுக்கலாம்னு கேட்ட முக்குளத்தோர் சமூகத்தை சார்ந்த சில தலைவர்கள் முக்குளத்தோர் சமூகம் கேட்கல அந்த கேள்விய அந்த தலைவர்கள் இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரிக்கிறாங்க அன்னைக்கு எத்தனை பேர் வந்து பெரிய சந்தேகமே அவருக்கு பெரிய சந்தேகமே இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்றத மத்திய அரசு விளக்கணும் அது விளக்காதனால எனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்ற இல்ல அத கேளுங்க அதாவது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்ப நீங்க எப்படி எடுக்க போறீங்க இல்ல அடிப்படை காரணம் என்ன இப்ப தேவை என்ன அதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு கேக்குறாரு இல்ல இத்தனை வருஷம் கொடுக்காம இருந்ததே தேவைகளை தள்ளி போட்டுக்கான அர்த்தம் இது இப்பயே தேவையில்லை இது என்னைக்கு சமூக நீதி பேச ஆரம்பிச்சோமா அன்றைய தேவை அது இவ்வளவு நாள் இந்த தேவை தள்ளி போடப்பட்டிருக்கு காலையில எட்டு மணிக்கு சாப்பிட வேண்டிய டிஃபன் மணிக்கு சாப்பிட்டு மணிக்காவது கிடைச்சதேன்னு சந்தோஷப்படணும் அதை விட்டு எனக்கு எட்டு மணிக்கு கொடுக்கல ஏன் பதினோரு கொடுக்குறேன்னு கேள்வி கேட்டா கேட்கலாம் அது நியாயம் இருக்கு எட்டு மணிக்கு கொடுக்க வேண்டியதை ஏன் பதினோரு மணிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்துருக்கணும் அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் அல்லது ஏமாத்தி கூட இருக்கலாம் ஏமாத்தி இருந்தாலும் கூட இன்னைக்காவது கிடைக்குது அடுத்த தலைமுறையாவது முன்னேறணுமே நினைக்கணும் அதான் ஒரு தலைவனுக்கு அடையாளம் நீங்க அடுத்த தலைமுறைக்கு கிடைக்க வேண்டியதை தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை எப்படி நடத்த போறீங்க கேளுங்க தப்பே கிடையாது நான் என்ன கேக்குறேன் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எப்படி நடத்த போறீங்கன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே அமைச்சரவையிலேயே வந்து அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க அடுத்து நடத்தக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்போட ஜாதிவாரி மக்கள் தொகையும் சேர்த்து கணக்கெடுக்க போறேன்னு இருக்காங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட இதையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து எடுப்போம் சேத்து எடுக்க போறாங்க உம் அப்ப அதுலயும் அவங்க தெளிவு படுத்தாங்க அப்புறம் இதுல என்ன போய் எப்படி எடுக்க போறீங்கன்னு கேள்வி கேட்டா இட்லி வச்சா சட்னி ஊத்த போறாங்க இட்லி வச்சப்பனால சட்னி எப்படி ஊத்த போறீங்கன்னு கேள்வி கேட்டா

மக்கள் வேறு விதமாக பார்ப்பார்கள் என்ற எண்ணம் தான் தோன்றுகிறது உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிமைக்கு மிக்க நன்றி சார் நன்றி மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் சந்திப்போம் அனைவருக்கும் வணக்கம்